உலகம் முழுவதும் உள்ள Sun Life தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகளில்லாத பண செலவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம், எளிய மருத்துவ குறிப்புகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். ஓசிமம் கேனம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது துளசி வகையை சார்ந்தது. இது நாய் துளசி, கஞ்சாங்கோரை என்று கூட சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இந்த நாய் துளசி இலையை எடுத்து அரைத்து சாறு பிழிந்து கொண்டு ஒரு தேக்கரண்டி அளவு சாறு எடுத்து அதனோடு 5 மிளகு பொடித்து போட்டு கலந்து ஒரு தேக்கரண்டி தேன் சேர்த்து நாய் துளசி இலை சாறு, மிளகு, தேன் இவை மூன்றையும் ஒரு சேர கலந்து காலையிலே வெறும் வயிற்றிலே அன்றாடம் பருகி வருகின்ற நிலையிலே மார்பகத்திலே ஏற்படுகின்ற சளி, இருமல், தொண்டைக்கட்டு, சுவாச பாதையிலே ஏற்படுகின்ற அடைப்பு, மூச்சு முட்டுதல், ஆஸ்துமா இப்படிப்பட்ட நிலையிலிருந்து நமக்கு விடுதலை தரக்கூடியதாக விளங்கும். இந்த நாய் துளசி, த ஓசிமம் சாங்டம் என்று சொல்லக்கூடிய சாதாரண துளசியைப் போலவே, கருந்துளசியைப் போலவே நமக்கு பயன் தரக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. நெஞ்சக சளியை கரைத்து சுவாச பாதையை சீர் செய்கிறது, செரிமான சீர்கேடுகளை போக்குகிறது, கல்லீரல் மண்ணீரல் இவற்றுக்கு பலம் தருவதாக இருக்கிறது, உடல் வலியை போக்குகிறது, காய்ச்சலை தணிக்கிறது என்பதையும் நாம் மறுத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, எலுமிச்சை பழத்தை பற்றி நாம் பெரிதும் அறிந்திருக்கின்றோம். எலுமிச்சை இலைகளும் ஒரு அற்புதமான மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இந்த எலுமிச்சை இலைகள் 5-6 எடுத்து இரவு நேரத்திலே நாம் வடித்த சாதம் வடித்த நீரோடு கலந்து ஊற வைத்து காலையிலே அந்த நீரை தெளிவிருத்தி அதனோடு போதிய உப்பு சேர்த்து வெறும் வயிற்றிலே பருகி வருகின்ற பொழுது இது ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகட்டுவாயு அகற்றியாக விளங்குகிறது. அப்பிடைசர் என்று சொல்லுகின்ற நிலையிலே பசியை தூண்டுகிறது. பிளட் பியூரிஃபையர் என்கின்ற வகையிலே குருதியை தூய்மைப்படுத்துகிறது. அதனோடு கூட இது இரத்த நாளங்களுக்கு பலம் தருகிறது, தோலுக்கு நலம் தருகிறது. குறிப்பாக த ஸ்ட்ரெச் மார்க் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். பிள்ளை பெற்ற தாய்மார்களுக்கு அடி வயிற்றிலே கோடுகள் போட்டது போல ஒரு குறிப்பு ஏற்படும். உடல் எடை அதிகரித்தவர்களுக்கு ஆங்காங்கே இந்த ஸ்ட்ரெச் மார்க் என்கின்ற கோடுகள் இருக்கும்.
அன்றாடம் எலுமிச்சை இலையை ஊற வைத்த நீர் நாம் பருகுகின்ற நிலையிலே ஒரு சில மாதங்களிலே இந்த ஸ்ட்ரெச் மார்க் என்று சொல்லக்கூடிய தோலிலே இருக்கின்ற கோடுகள் விலகி போகும், தோலும் நல்ல மினுமினுப்பு அடையும் என்பதை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, கிரீன் பீன்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, தமிழிலேயும் இதை பீன்ஸ் என்றுதான் சொல்லுவார்கள். இது உணவாக நாம் பயன்படுத்துகின்றோம். ஆனால் இது உணவிலே மருந்தாக விளங்குகிறது என்பதை பலரும் அறிந்திலர். இதனுடைய மருத்துவ குணத்தை இன்று நாம் தெரிந்து கொள்வோம். த கிரீன் பீன்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பீன்ஸிலே விட்டமின் ஏ, சி, கே மற்றும் ஃபோலிக் ஆசிட், ஃபோலேட் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். இவை அத்துணையும் மிகுதியாக அடங்கியிருக்கிறது. நார் சத்துவம் அதிகமாக இருக்கிறது. விட்டமின் ஏவும் சியும் நோய் எதிர்ப்பு சத்துவத்தை தருகிறது. கண்களுடைய ஆரோக்கியத்துக்கு, கண் பார்வை கூர்மைக்கு நலம் தருகிறது. விட்டமின் சியும் கேவும் சேருகின்ற பொழுது எலும்புகளுக்கு, த போன் ஹெல்த் என்று சொல்லுகின்ற எலும்புகளுக்கு பலம் தருகிறது. த ஃபோலேட் என்று சொல்லுகின்ற சத்துவம் நரம்பு மண்டலங்களுக்கு பலம் தருகிறது. மூளைக்கு நல்ல ஞாபக சக்தியை தரக்கூடியதாக மெமரி பூஸ்டர் என்கின்ற வகையிலேயும் இது நமக்கு பயன் தருகிறது. விட்டமின் சி ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே செயல்பட்டு புற்று வாராமல் தடுக்கக்கூடியதாக விளங்குகிறது. இதில் இருக்கின்ற உபரியான ஃபைபர் என்கின்ற நார் சத்துவமும் இந்த கொலான் கேன்சர் என்று சொல்லக்கூடிய மலக்குடலிலே புற்று வாராமல் தடுக்கக்கூடிய வகையிலே செரிமான சீர்கேடுகளை போக்குவது மட்டுமல்லாமல் குருதி நாளங்களிலே துரிதமாக குருதி பாய்வதற்கு வழி செய்யக்கூடியதாக ஒரு கார்டியோ வாஸ்குலார் டைலேட்டர் என்கின்ற பணியை செய்கிறது. இந்த பீன்ஸ் நாம் அன்றாடம் பயன்படுத்துவதனாலே கண்ணுக்கு நலம் தருகிறது, தோலுக்கு நலம் தருகிறது, உள் உறுப்புகளுக்கு பலம் தருகிறது, எலும்புக்கு நலம் தருகிறது, அதோடு கூட கேன்சர் வாராமல் தடுக்கக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இதை எப்படி மருந்தாக்கி பயன்படுத்துவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு உணவாக பயன்படுத்தக்கூடிய பீன்ஸை பயன்படுத்தி உடலில் தேங்கியுள்ள அதிகப்படியான நீரை வெளியேற்றக்கூடிய ஒரு மருந்து, அதே போல வியர்வையினால் ஏற்படக்கூடிய அதிகப்படியான உடல் நாற்றம், வியர்வையினால் உப்பு படிதல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்க் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: பச்சை பீன்ஸ், தனியா, இஞ்சி, எலுமிச்சம்பழம். நம்ம பொதுவாக பீன்ஸை அடிக்கடி சமையல் பண்ணி வேக வச்சு சாப்பிடுவோம். ஆனால் இந்த ஜூஸ் நம்ம 15 நாட்களுக்கு ஒரு முறை எடுத்துக்கலாம், அல்லது வாரம் ஒரு முறை எடுத்துக்கலாம். இதற்கு நம்ம ஒரு 50 கிராம்ல இருந்து 100 கிராம் வரைக்கும் பீன்ஸ் எடுத்துக்கிட்டு, வேக வைக்காத பச்சை பீன்ஸ், அந்த நாரெல்லாம் நீக்கிட்டு இந்த கொட்டையோடவே சேர்த்துருக்கோம். இந்த பீன்ஸ் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு சிறிய துண்டு இஞ்சி ஒரு 1 கிராம் அளவுக்கு நம்ம சேர்க்கலாம். 1லேருந்து 2 கிராம் அளவுக்கு இஞ்சி, கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துட்டு ஒரு அரை தேக்கரண்டி அளவு தனியா. தனியாக்கு பதில் நம்ம கொத்தமல்லி இலைகள், ஃப்ரெஷ் கொத்தமல்லி இலைகளும் சேர்க்கலாம். இதை நம்ம அரைச்சிடலாம். அரைச்சிட்டு இதோட நம்ம இப்போ நீர் விட்டு அரைச்சிடலாம். அரைச்சிட்டு இப்போ நம்ம இதை வடிகட்டிடலாம். மலச்சிக்கல் இருக்கிறவங்க இந்த நார் சத்தை வடிகட்டாம நல்லா அரைச்சிட்டு அதை அப்படியே எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்பொழுது நல்லா வயிறு கழியும், ஓரிரு முறை அதிகமாக மோஷன் போகும். வயிறை க்ளீன் பண்ணக்கூடிய மருந்தாகவும் இது இருக்கும். மலச்சிக்கல் இல்லாதவங்க இதை வடிகட்டிட்டு இந்த ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த ஜூஸ் 60 ml அளவுக்கு எடுத்துக்கலாம். 60 ml இருந்து 100 ml வரைக்கும் எடுத்துக்கலாம். வாரம் ஒரு முறையோ அல்லது 15 நாட்களுக்கு ஒரு முறையோ இந்த மாதிரி நம்ம ஜூஸ் தயார் பண்ணி குடிச்சிட்டு வந்தா அதிகப்படியான வியர்வை சுரப்பது கம்மியாகும். ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா ரொம்ப ஜாஸ்தியா வேர்வை சுரக்கும். அவங்களுக்கு கை கால் எப்பவுமே ஈரமாவே இருக்கும், உள்ளங்கை உள்ளங்கால் ஈரமாவே இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். அதே போல ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா உடல் துர்நாற்றம், அந்த வியர்வையினால் அதிகப்படியான துர்நாற்றம் வாடை இருக்கும். அப்படி இருக்கிறவங்களும் இதை பயன்படுத்திட்டு வரும்பொழுது அந்த துர்நாற்றம் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். சிலருக்கு பார்த்தோம்னா வியர்த்து சட்டையிலெல்லாம் நல்லா உப்பு பூத்த மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறவங்களும் இதை பயன்படுத்தலாம். இதோட நம்ம எலுமிச்சம் பழச்சாறு சேர்த்துக்கலாம். நம்ம இந்த பீன்ஸோட வெள்ளரி காயும் சேர்த்து அரைச்சோம்னா அது குடிக்கிறதுக்கும் நல்லா இருக்கும், உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய மருந்தாகவும் இருக்கும். வெயில் காலத்துல இதை எடுக்கும்பொழுது நம்ம குக்கும்பரோட சேர்த்து எடுக்கும்பொழுது இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம எலுமிச்சம் பழச்சாறு ஒரு 10 சொட்டு சேர்த்துக்கலாம்.
பச்சை பீன்ஸ், இஞ்சி, எலுமிச்சம் பழச்சாறு மற்றும் தனியா சேர்ந்த இந்த பானம் வாரம் ஒரு முறை நம்ம பருகிட்டு வரும்பொழுது 100 ml அளவுக்கு மதிய வேளையில எடுத்துட்டு வரும்பொழுது இது சிறுநீரை பெருக்கக்கூடிய மருந்தாகவும், உடலில் தேங்கியுள்ள அதிகப்படியான நீர் தேக்கத்தை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாகவும், வியர்வையினால் ஏற்படக்கூடிய அதிகப்படியான நாற்றத்தை போக்கக்கூடிய மருந்தாகவும், வியர்வையினால் உண்டாகக்கூடிய உப்பு பூத்தலை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, கிரீன் பீன்ஸ் என்று சொல்லக்கூடிய பீன்ஸ் ஒரு உணவாகிறது. அந்த உணவிலே vitamin A, C, K, folate, fibre என்று சொல்லக்கூடிய சத்துக்கள் மிகுதியாக விளங்குகிறது. இந்த ஏவும் சியும் நமக்கு நோய் நீக்கியாக, நோய் வாராமல் தடுக்கக்கூடிய ஒரு ப்ரிவென்டிவ் மெடிசனாக விளங்குகிறது. ஃபோலேட் நரம்பு மண்டலங்களுக்கு பலம் தருகிறது. விட்டமின் கே குருதி ஓட்டத்தை சீர் செய்யக்கூடியதாக, இதயத்துக்கு இதமான சூழ்நிலையை தரக்கூடியதாக திகழ்கிறது. இதனோடு இரும்பு சத்துவத்தையும் பெற்றிருக்கிறது, நார் சத்துவத்தையும் பெற்றிருக்கிறது. இந்த பீன்ஸ் சாற்றோடு கொரியாண்ட்ரம் சட்டிவம் என்று சொல்லக்கூடிய தனியா, இந்த தனியாவை நாம் சேர்த்திருக்கின்றோம். இந்த தனியா பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம், அயர்ன் என்று சொல்லக்கூடிய சத்துக்களை அதிகமாக பெற்றிருக்கிறது. ஒரு டைஜஸ்டிவ் டானிக் என்கின்ற வகையிலே செரிமானத்தை சீர் செய்யக்கூடியதாக விளங்குகிறது. கூலண்ட் என்கின்ற நிலையிலே உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியதாக விளங்குகிறது. தனியாவும் நார் சத்துவத்தை மிகுதியாக பெற்றிருப்பதனாலே மலச்சிக்கலை போக்குகிறது. சிறுநீர் தாரையிலே ஏற்படுகின்ற எரிச்சல் இவற்றையெல்லாம் போக்கி கற்களை கரைக்கின்ற ஒன்றாக விளங்குகிறது. அதனோடு லெமன் என்று சொல்லுகின்ற எலுமிச்சை சாறு நாம் சேர்க்கின்ற பொழுது எலுமிச்சையும் கற்களை கரைக்கக்கூடிய ஒன்றாக, தேங்கி இருக்கின்ற நீரை கரைக்கக்கூடிய ஒன்றாக தனியாவோடு சேர்ந்து இந்த எலுமிச்சை எடிமா என்று சொல்லுகின்ற நீர்த்தேக்கம், வீக்கம் இவற்றை கரைக்கக்கூடிய ஒரு மருந்தாக விளங்குகிறது. எலும்புகளுக்கு பலம் தரக்கூடியதாக, நோய் எதிர்ப்பு சத்துவத்தை தரக்கூடியதாக திகழ்கிறது. இதனோடு ஜிஞ்சிபர் அஃபிஷினேல் என்று சொல்லக்கூடிய இஞ்சி ஜிஞ்சரால் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருள் காரமுள்ள பொருளை பெற்றிருக்கிறது. இது ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலேயும் அகட்டு வாயு அகற்றியாக இருந்து வயிற்றிலே இருக்கின்ற வாயுவை வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. அதோடு கூட இதில் இருக்கின்ற நார் சத்துவமும் ஜிஞ்சரால் என்கின்ற சத்துவமும் குருதியை கெட்டிப்படாமல் நீர்மைப்படுத்தி இதயத்திலே அடைப்பு வராமல், இதய நாளங்களிலே அடைப்பு வராமல் காத்து கொள்ளக்கூடிய ஒன்றாக நமக்கு திகழ்கிறது. ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலே உள் உறுப்புகளை தூண்டி சரியாக செயல்பட வைக்கிறது. வியர்வையை தூண்டக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. இந்த பீன்ஸோடு எலுமிச்சை சாறு, தனியா, இஞ்சி இவை சேர்த்து இங்கே பானமாக நாம் வைத்திருக்கின்றோம். இதை அன்றாடம் ஒரு வேளை சில வாரங்கள் பருகி வருகின்ற நிலையிலே தோலிலே இருக்கின்ற அழுக்கை வெளித்தள்ளக்கூடியதாக, பெர்ஸ்பிரேஷன் என்று சொல்லக்கூடிய வகையிலே வியர்வையை தூண்டக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. சிறுநீரை வெளித்தள்ளக்கூடிய ஒரு டயூரிட்டிக்காக திகழ்கிறது. டைஜஸ்டிவ் என்கின்ற வகையிலே செரிமானத்தை தூண்டக்கூடியதாக விளங்குகிறது. இப்படி தோலிலே இருக்கின்ற அழுக்கை வெளித்தள்ளுகிறது. சிறுநீரகத்திலே சேர்ந்திருக்கின்ற அழுக்கை உப்புக்களை வெளித்தள்ளுகிறது. வயிற்றிலே இருக்கின்ற மலத்தை வெளித்தள்ளுகிறது. இந்த நிலையிலே உடல் சுத்திகரிக்கப்பட்டு வருகின்ற வேர்வை கூட நாற்றம் இல்லாமல், உப்பு வாடை இல்லாமல், கற்றாழை வாடை இல்லாமல் அந்த வேர்வை கூட மணக்கின்ற ஒரு நிலையை இந்த மருத்துவம் நமக்கு தருகிறது என்பதை நாம் மறுத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, பச்சை பீன்ஸோடு எலுமிச்சை, தனியா, அதனோடு இஞ்சி சேர்ந்து எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.